அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக எப்படி ஒரு முட்டை தொக்கு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த முட்டை தொக்கு சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே வந்துட்டு சூப்பராக வந்துட்டு சூட் ஆகும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நாலு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. இது நைஸாக நீங்கள் அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டு முட்டை, ஒரே ஒரு பச்சை மிளகாயை வந்து வெட்டி வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு. இதுதாங்க தேவையான பொருள். அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மசாலாவை வந்து கூட்டியோ குறைச்சோ வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போது நல்லா தான் இருக்கும். ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் சோம்பு ஆட் பண்ணுறோம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் இதில் ஆட் பண்ணுறோம். வெங்காயம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணுங்க. இதை நீங்கள் வந்து பொடி பொடியாக தான் கட் பண்ணணும். நீள நீளமாக கட் பண்ணிங்கன்னா தொக்குக்கு வந்துட்டு நல்லா இருக்காது. இப்போ ஓரளவுக்கு வந்துட்டு வெங்காயம் வந்து வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணுறோங்க. கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா தொக்கு சூப்பராக வரும். இஞ்சி பூண்டு இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இறக்கும்போது கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் மட்டும் தூவிக்கலாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தக்காளியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆட் பண்ணி ஒரு கிளறி கிளறிட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மசாலாலாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் இந்த மசாலா வந்து வேகிறதுக்காக இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு முக்கால் டம்ளர் தண்ணியை வந்துட்டு நான் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டேங்க. அதாவது சின்ன டம்ளரில் நம்ம காஃபி குடிப்போம் இல்லைங்களா, அந்த டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஒரு மூடி போட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க சைட்லலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு முட்டை வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து உடச்சி உள்ளே ஊற்றிக்கோங்க. இப்போ என்ன பண்ணலான்னா அடுப்பை வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து சிம்மில் வச்சுட்டு கையை விடாமல் வந்துட்டு கிளறுங்க. முட்டை வந்துட்டு நல்லா வெந்துருங்க. நீங்கள் அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வச்சிங்க அப்படின்னா முட்டை வந்துட்டு வெந்துடும். உங்களுக்கு முட்டை பொரியல் மாதிரி ஆகிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு கை விடாமல் கிளறுனிங்கன்னா சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி மட்டும் நான் வந்து தூவிக்கிட்டேன். நீங்கள் கொத்தமல்லிக்கு பதிலாக கருவேப்பிலை கூட தூவிக்கலாம். இப்போ சுவையான சூப்பரான முட்டை தொக்கு ரெடிங்க. என்னடா சைட் டிஷ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.